மகாவிஷ்ணு ஓய்வில் இருக்கிறார். ஏகாந்தமான குகை. முரன் என்ற அசுரன் மகாவிஷ்ணுவிற்கு எதிராக நிற்க, மகாவிஷ்ணுவின் மார்பினில் உதித்த ஏகாதசி முரன் அசுரனை வதைக்கிறான். இது மார்கழி 16இல். இதுவே வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசி தினம்தான் சொர்க்கவாசல் திறக்கப்படும். வைகுண்ட ஏகாதசி விஷ்ணு ஆலயங்களில் சொர்க்கவாசல் திறப்பு, வைகுண்டவாசன் காட்சி தந்து அருள் தரும் புனித நாள். இதற்கான ஒரு பாடலை இன்று நாம் காணலாம்.
நாராயண நாராயண நாமம் கேட்டேன், நாராயண நாராயண நாமம் கேட்டேன். ஊரெல்லாம் பக்தர்கள் நீராடி பக்தியிலே விஷ்ணு ஆலயத்திலே ஆண்டிற்கொரு முறை சொர்க்கவாசல் திறந்திட காண்பாரே. நாராயண நாராயண நாமம் கேட்டே. ஊரெல்லாம் பக்தர்கள் நீராடி பக்தியிலே விஷ்ணு ஆலயத்தில் ஆண்டிற்கொரு முறை சொர்க்கவாசல் திறந்திட காண்பாரே. வைகுண்ட வாசன் வாசலில் நின்று வாத்திடுவான் அன்று, வைகுண்ட வாசன் வாசலில் நின்று வாத்திடுவான் அன்று. பக்தர்கள் நெஞ்சத்தில் சக்தி பக்தியை வளர செய்வான் நன்று. திரள் திரளாக நாராயண நாராயண வேத மந்திரம், திரள் திரளாக நாராயண நாராயண வேத மந்திரம். நாராயண நாராயண நாமம் கேட்டேன். மனதில் நல்லது, உணர்வில் நல்லது, சொல்லில் நல்லது, நெஞ்சில் நல்லது, வலிமை பெற்றிட வைகுண்டவாசன் பேரருள் தருவான் வைகுண்ட ஏகாதசி. மனதில் நல்லது, உணர்வில் நல்லது, சொல்லில் நல்லது, நெஞ்சில் நல்லது, வலிமை பெற்றிட வைகுண்டவாசன் பேரருள் தருவான் வைகுண்ட ஏகாதசி.
மனதின் போக்கில் புத்தி செல்லாமல் மனதை நல்வழி நடத்திட வைப்பார். மனதின் போக்கில் புத்தி செல்லாமல் மனதை நல்வழி நடத்திட வைப்பார். அளவிலா சக்தி அருள்பவன் விஷ்ணு, அவனின் பதமலர் சிரமது வைப்போ, அவனின் பதமலர் சிரமது வைப்போ. நாராயண நாராயண நாமம் கேட்டேன்.